Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி நான் ரொம்ப எளிமையாக லக்ஷ்மி குபேரர் வழிபாடு எப்படி செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ பூஜை சாமான்லாம் நம்ம எப்போயும் வியாழக்கிழமை வந்து பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுவோம், பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேங்க. குபேரருக்கு உகந்த கிழமையாக வியாழக்கிழமை, அதுவும் மாலை நேரத்தில் 5:30 மணிலேருந்து 8:30 மணி அப்படின்றது குபேரருக்குரிய காலமாக கருதப்படுதுங்க. அந்த நேரத்தில், அதாவது மாலை 5:30 மணிக்கு நாம் வந்து எளிமையாக 5:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே ரொம்ப எளிமையாக குபேரர் வழிபாடு நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ குபேரர் தீபமும் ஏற்றிட்டேன். குபேரர் அந்த சிலையும் குபேரரோட லக்ஷ்மி குபேரரோட ஃபோட்டோவும் கீழே எடுத்து வச்சு அதுக்கும் பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம செல்வம் உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்வாங்க. மகாலட்சுமி தாயார் வந்து தன்னுடைய மனமிறங்கி ஒருத்தருக்கு செல்வத்தை வாரி வழங்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் குபேரரோட அனுமதி இருக்கணுங்க. குபேரரோட அனுமதி இல்லாமல் மகாலட்சுமி தாயாரால் யாருக்குமே செல்வத்தை வாரி வழங்க முடியாது. அப்படின்றதுனால நாம் வந்து லக்ஷ்மி குபேர வழிபாட்டை செய்யணுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவதற்கு வீட்டிலேயே நம்ம எளிமையாக லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்யணுங்க. இது வந்து குபேர பானை. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வந்து 5வது வாரங்க. குபேர பானை நான் வந்து வியாழக்கிழமையில் பூஜை பண்ணிவிட்டு எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருவேன். இப்போ வந்து இந்த காசை நம்ம வந்து நல்லா சத்தம் வரா மாதிரி போனோம். அந்த சில்லற காசோட சத்தம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்குமாங்க. நான் ஒரு 3 தரம் அந்த மாதிரி காசை வந்து என் கையில் வச்சுட்டு அந்த பானையில், குபேர பானையில் 3 தரம் நல்லா சத்தம் வரா மாதிரி கொஞ்சம் சத்தமாக போட்டுக்கிட்டேங்க. அடுத்து வந்து அந்த குபேர பானைக்கு தாமரை இதழால் அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக. நம்ம லக்ஷ்மி குபேரரோட காயத்ரி தெரிஞ்சால் சொல்லலாம். தெரியல அப்படின்னும் போது ஓம் லக்ஷ்மி குபேராய நமக இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. அதோட ஃபோட்டோக்கும் அந்த குபேரர் சிலைக்கும் தாமரை இதழால் அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. எங்கிட்ட இருக்கிற அந்த பண பாக்ஸும் நான் வச்சுருக்கிறேன். வார வாரம் இருக்கிற எங்கிட்ட இருக்கிற பண பாக்ஸை வச்சு வியாழக்கிழமையில் அந்த குபேர டைமில் அது கற்பூர ஆரத்தி காமிச்சுப்பேங்க. கற்பூர ஆரத்தியும் சாம்பிராணி ஆரத்தியும் நடு வீட்டில் வச்சுட்டு நான் காமிச்சிக்கோங்க. இதே மாதிரி தாமரை இதழால் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக 108 முறை சொன்னால் ரொம்ப விசேஷம். அது அவங்கவுங்களுடைய டைமை பொறுத்ததுங்க. ஒவ்வொருத்தருக்கு டைம் இருக்காது. 9லேருந்து நீங்கள் வந்து 27, 54, 108 இந்த மாதிரி உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி காசுனாலேயும் நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஓம் லக்ஷ்மி குபேராய நமக. நல்லா அந்த காசு வந்து சவுண்டு வரணுங்க. ஜல் ஜல்லுன்னு அந்த சவுண்டு வரணும். சவுண்டு வரா மாதிரி போட்டிங்களா ரொம்ப விசேஷங்க.
செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன் மகாலட்சுமி தாயார் அப்படின்னாலும் அந்த செல்வத்தை யார்கிட்ட தரணும் அப்படின்றத நிர்ணயிக்கக்கூடியவராக இருக்கிறவர் தான் குபேரர். தேவர்களோட நிதி அமைச்சராக திகழக்கூடியவரும் இவர்தான். தன்னை நினைத்து வழிபாடு செய்பவர்கள் நல்லவங்களாக இருந்தாலும் சரி கெட்டவங்களாக இருந்தாலும் சரி அவங்களுடைய வழிபாட்டில் மனமிறங்கி செல்வத்தை வாரி வழங்கும் ஆற்றல் மிக்கவராக மகாலட்சுமி தாயார் இருந்தாலும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அவங்களுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டது அப்படின்றத ஆராய்ந்து அவங்களுக்கு செல்வத்தை தரலாமா தரக்கூடாதா அப்படின்றதை நிர்ணயிக்கக்கூடியவர் யாருன்னா இந்த குபேர பகவான் தாங்க. குபேர பகவான் நினைத்தால்தான் செல்வ செழிப்பு ஏற்படும். இப்போ நம்ம வந்து கற்பூர ஆரத்திலாம் காமிச்சிக்கலாங்க. அந்த பண பாக்ஸுக்கும் காமிச்சிக்கலாம், அதோட அந்த குபேர பானைக்கும் காமிச்சிக்கலாம். வார வாரம் நம்ம இதை தொடர்ந்து செய்யலாம். நெய்வேத்தியமாக வந்து அவல் பாயசம் நான் வச்சுருக்கேங்க. அவல் பாயசம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். இனிப்பு அதிகமாக போட்டு செய்கிற பாலாக இருக்கட்டும் பாயாசமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அதில் வந்து கல்கண்டு சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்க்குறதுக்கு பதிலாக கல்கண்டு சேர்த்திங்கன்னா இன்னும் விசேஷங்க. இந்த மாதிரி தாங்க நான் ரொம்ப எளிமையாக லக்ஷ்மி குபேரர் வழிபாட்டை வார வாரம் செஞ்சுக்கிறேங்க. குபேரருக்காக ஏற்றுற இந்த தீபம் வந்து நைட்டு 8:30 மணி வரையும் எரிஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த குபேர தீபத்தில் வந்து பச்சை கலர் திரி போட்டு ஏற்றுங்க, இன்னும் விசேஷங்க. இதுதாங்க குபேர பூஜை. மறுநாள் காலையில் மகாலட்சுமி பூஜை செய்யணுங்க. அதுக்கு வந்து சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர்களால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யணுங்க. வெள்ளை மொச்சை வந்து சுண்டலாக செஞ்சு மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியம் செய்யணும். இப்படி செய்வதன் மூலம் குபேரர் மற்றும் மகாலட்சுமி தாயார் ரெண்டு பேரோட அருளையும் நம்மளால் பரிபூரணமாக பெற முடியுங்க. மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டு முறையை நாமும் நம்பிக்கையுடன் பின்பற்றினோம் அப்படின்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் பணம் தொடர்பான எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.